தலையை தூக்கி காட்டுது பாருங்க ஆமை. பா நடக்குது பாருங்க. தருண் கம்முன்னு இரு தருண். தெரியுதுங்களா? எங்க ஊர்ல குட்டி ஆமை. கையை வச்சிடாத, கொச்சிட போகுது. குட்டி ஆமை எங்க இருந்து வந்துச்சுன்னு தெரியல. பாருங்க பாருங்க எப்படி போகுது பாருங்க. ஆ போகலாம் போகலாம். இதோ இப்போ நாமும் கூடவே போகலாம்.
இல்லையா?
எப்படி போகுது பாருங்க, பார்த்தீங்களா? ஏய் எப்படி போகுது பாடுறோம்.
ம் ம்.
ஆமை, குட்டி ஆமை.
மீட்டிங் ஒரு இருக்காது.
ம் ம்
தமிழ் ஓட்டு வரேன். நான் வந்து எப்பா வந்து எப்பன்னா. ம் ம்.
எப்படி போகுது பாருங்க.
சரியாச்சுல.
கிட்ட போகாதே, கிட்ட போகாதே.
ம் ம். ஓஹோ, ஜிஎஸ்டி அப்போ 22ஆம் தேதியோட விடுதா?
கிட்ட போனோடனே அப்படியே தலையை உள்ள இது பண்ணிக்கிச்சு பாருங்க.
ஆமாம்.
இதோ பாருங்க, தலையும் காணும் ஒன்றுத்தையும் காணும் பாருங்க. நடந்து வந்தது ஆபத்து வந்ததும் அப்படியே அதோட ஓட்டுக்குள்ள அடங்கிச்சு.
ஆ.
பார்த்தீங்களா? ஆமையை பார்க்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.